நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிழல் சுதந்திரம் எது, நிஜ சுதந்திரம் எதுன்னு முதல் நாள் சத்சங்கத்திலே விளக்கினேன். என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு இருக்கின்ற சுதந்திரம் நிழல் சுதந்திரம். என்ன வேண்டுமானாலும் நினைத்ததையெல்லாம் செய்வதற்கு, ஃப்ரீடம் டு டூ, என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு இருக்கின்ற சுதந்திரம் நிழல் சுதந்திரம், ஃப்ரீடம் ஃப்ரம், உங்களுக்குள்ளிருந்து அரக்கத்தனமாக ராட்சசத்தனமாக காரணமே இல்லாமல் உங்களை உந்திக் கொண்டிருக்கின்ற கொடூரமான மன அமைப்புகளும் வாசனைகளும். அன்னைக்கு விளக்குன மன அமைப்புனா என்னன்னா, உங்களுக்கு தெரிந்து உங்களை தேவையில்லாதவைகளை செய்ய தூண்டுகின்ற அந்த பேட்டர்ன்ஸுக்கு மன அமைப்புன்ற வார்த்தையை யூஸ் பண்றேன், அந்த பேட்டர்ன்ஸை பத்தி சொல்றதுக்கு. ஆனா உங்களுக்குள்ள தெரியாம உங்களுக்குள்ள ஒளிஞ்சிக்கிட்டு, ஆனா உங்களுக்குள் காணாது இருந்து, நீங்கள் காணாதபடி உங்களுக்குள் இருந்து இந்த உலகத்தையே நீங்கள் காணுகின்ற விதத்தையே முடிவெடுக்கின்ற பேட்டர்ன்ஸ் தான் வாசனை. நீங்க உங்களுக்குள்ள என்ன தேடினாலும் கிடைக்காது. ஆனா அந்த பேட்டர்ன்ஸ் உங்களுடைய ஆழ்மன நம்பிக்கைகள், அந்த பேட்டர்ன்ஸ் தான் இந்த உலகத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்கன்றதையே முடிவு பண்ணும். இந்த மன அமைப்புகளிலிருந்தும் வாசனையிலிருந்தும் விடுதலை தான் நிஜ சுதந்திரம். அதனால ஃப்ரீடம் ஃப்ரம் அதை கத்து கொடுக்காம, நிஜ சுதந்திரத்தை சிறுவயதிலிருந்தே போதிக்காமல் நிழல் சுதந்திரத்தை மட்டும் போதித்து அது சார்ந்த சமூக அமைப்பை உருவாக்கி அந்த மாதிரி சமூகத்தை சீரழிச்சது யாரோ அவங்க தான் முதல் குற்றவாளிகள், சட்டம் ஒழுங்கை சீரமைத்தவர்கள்.
வருகின்ற டிசம்பர் 1 முதல் ஜனவரி 1 வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.